இந்தியாவுக்கு கொண்டு வந்து லட்சோப லட்சம் உயிர்களை காத்திட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஜெயங்கொண்டம் நகரத்திலே உரிமை மீட்க தலைமுறை காக்க இதோ புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். பொது இடங்களில் தடை சட்டம் கொண்டு வந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஆற்றல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். இந்த உலக ராமதாஸ் தனி ஒரு மனிதனுக்கு உணவினை.
பெரிய வருத்தம் என்னன்னா, இந்த நேரத்தில் எனக்கு காடுவெட்டியார் என் கூட இல்லை. எனக்கு உண்மையிலே பெரிய வருத்தம். ஏன்னா காடுவெட்டியார் இன்னைக்கு இருந்திருந்தார்னா நம்ம கட்சிக்குள்ள நடக்கிற இந்த குழப்பங்கள்லாம் வந்திருக்காது. அவர் இருந்திருந்தார்னா நம்ம கட்சியில் உள்ள இந்த போன்ற குழப்பங்கள்லாம் வந்திருக்காது. இன்னைக்கு திமுகவுடைய கைகூலிகள் 2-3 பேர் ஐயாவை சுத்தி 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 ஐயாவை மனசை மாத்தி ஐயாவை குழப்பிட்டு இருக்கிறாங்க. காடுவெட்டியார் இருந்திருந்தாருன்னா தெளிவா இருந்திருப்பார். அவருக்கு நல்லா தெரியும் என்ன உண்மை எது பொய்யும் தெரிஞ்சிருக்கும். இந்த நிலை வந்திருக்காரு. அதனால தான் நான் ரொம்ப காடுவெட்டியார இல்லாதது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மன வேதனை, மனசு வலிக்குது எனக்கு. ஆனாலும் இதையெல்லாம் மீறி நாம் முன்னேறுவோம், நம் லட்சியங்களை அடைவோம். நிச்சயமாக வருகின்ற ஆட்சி நம்ம ஆட்சி, அதற்கு நீங்கள் எல்லோரும் தயாராகுங்கள். என் தம்பிகளும் என் தங்கைகளும் வந்து சேருங்கள், எல்லோரும் வாருங்கள், ஒன்றாக நாம் இணைவோம். நமக்குள்ள எந்த வேற்றுமை பிரிவுகள் அது வேண்டாம். உறுதியாக நாம் அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி வந்த, ஏன்னா எனக்கு இந்த ஸ்டாலின் அவர்கள்கிட்டயும் முதலமைச்சர் திமுக கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. இங்க ஐயா வண்டிகளுக்கு படிப்பு கொடுங்க, வேலை கொடுங்க, இடஒதுக்கீடு கொடுங்க, இப்படி கொடுங்க, அப்படி கூட கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. அடுத்தது நம்ம கையெழுத்து போடணும். நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அந்த கையெழுத்தை நான் போடுவேன். அடுத்தது என்னால போட முடியும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா அந்த கையெழுத்து நாம போடுவோம். நம்ம கேட்டு கேட்டு எவ்வளவு காலமும் நம்ம கேட்டுட்டு இருப்போம். குடிக்கிற வரைக்கும் நாம் வர வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும், ஒன்று சேர வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இருந்து நம்முடைய லட்சியங்கள், கடுவெட்டியாளருடைய லட்சியங்களை நாம் அடைவோம் என்று இந்த நேரத்தில் இந்த திமுக ஊழல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி. இந்த ஆட்சி வந்துருச்சுன்னா அவங்க தான் அதை பத்தி எதை பத்தி வேணா விளம்பரப்படுத்திக்கிட்டு நாங்க இது உங்களுடைய ஸ்டாலின் அவங்களுடைய ஸ்டாலின் விளம்பரப்படுத்திட்டு இருப்பாங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நிச்சயமாக நாம் எல்லோரும் முன்னேற வேண்டும் என்றால் இந்த ஊழல் திமுக ஆட்சியை.